மார்கழி பாடல்கள் திருவெம்பாவை 20வது பாடல். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய் என்று மிக அற்புதமான பாடலை நிறைவு பாடலாக கொண்டிருக்கின்றது திருவெம்பாவை. ஆன்றோர்களின் அருட்பாடல்கள் எல்லாம் இறைவனுடைய அருமையை சொல்லக்கூடிய பாடல்களாக அமைந்திருக்கின்றன பெரும்பான்மையும். காரணம் என்னவென்றால், இறை உணர்வு ஏற்பட்ட உடனேயே உயிர்களுக்கு இந்த உலகத்தின் மீதான மயக்கம் தெளிகின்றது. மற்றபடி இந்த ஜகத், இந்த மாயை நமது அறியாமையை கூட்டவல்லது. நம்மை, நமது அறிவை மயக்கி நம்மை இந்த உலக வாழ்க்கையில் உழல வைக்கக்கூடியது. அதிலிருந்து விடுபட்டு சுதந்திரமான துன்பமற்ற விடுதலையை காண்பதற்கு இறை நம்பிக்கை, இறை நாமத்தை ஓதுதல், எங்கும் இறைவனை காணுதல் முதலான பக்குவங்கள் மிக மிக இன்றியமையாதவை. அதை எல்லா உயிர்களும் அடைந்திட வேண்டும் என்கின்ற ஆசையினால் தான் அருளாளர்கள் இறை வர்ணனைகளை, இறைவனை பற்றிய தமது அனுபவங்களை பகிர்ந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கின்றான் இறைவன், அங்கெங்கெனாதபடி. பிரம்மம் என்றாலே எங்கும் வியாபித்திருப்பது என்பதுதான் அர்த்தம். இறை துகள் இல்லாத இடமில்லை. இறைதல் என்றாலே என்ன? இறைதல் இறைந்து கிடத்தல். இறை என்றால் மிக சிறிய அளவு என்று பொருள். மிக சிறியது, மிக நுண்ணியது, எங்கும் ஊடுருவக்கூடியது. அது மட்டுமல்ல, இறைதல் என்றால் எங்கும் விரவி பரவுதல் என்கிற அர்த்தம். அதாவது இங்கெங்கனாதபடி எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்றதுனால்தான் இறை என்கின்ற பெயர் காரண பெயராக அமைந்திருக்கின்றது. எங்கும் நிறைந்திருக்கின்ற இறையை கண்டோமா? ஏன் தேடுகின்றோம் என்றால், இந்த மாயை நமது அறிவை மயக்க வல்லது. நாம் காணுகின்ற இந்த ஜகத், இந்த உயிர்கள், இந்த தோற்றம், இவை அனைத்தும் இறையை மறைக்கின்றன. இவை அத்தனையும் ஐந்து பூதத்தின் கலவைகள். இந்த ஐந்து பூதங்களும் மிக சாமர்த்தியமானவை. அவை நமக்கு இறை உணர்வு தோன்றாமல் மிக அழகாக பார்த்துக் கொள்கின்றன. ஆனால் தெளிவு வந்துவிட்டால் இவை பதுங்கிக் கொள்ளும். இந்த பூதங்கள் பதுங்கிக் கொள்ளும். பூதம் என்றால் பிரம்மாண்டமானதுங்கிற என்கின்ற அர்த்தம். நீர் பிரம்மாண்டம், கடலை பார்த்தால் தெரியும். காற்று பிரம்மாண்டம், இந்த புவி மண் பிரம்மாண்டம், ஆகாயம் பிரம்மாண்டம், அக்னியும் பிரம்மாண்டம் தான், அளப்பரியது.
இப்படி அதனுடைய ஆற்றலை பார்த்தார். அதனுடைய தோற்றம் மட்டுமல்ல, ஆற்றலும் அளப்பரியதாக இருக்கின்றது. பெரும் பூதங்களாகவே இந்த உலகம் காட்சியமளிக்கின்றது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது. நாமும் அந்த பஞ்சபூத சேர்க்கையாகத்தான் நமது உடல் அமைந்திருப்பதை காண்கின்றோம். இம்மட்டுமே நமது அறிவை அது நிறுத்திக் கொள்ளவும் எத்தனிக்கின்றது. இந்த பூதங்களினுடைய தோற்றம் இவ்வளவுதான் வாழ்வு, இவ்வளவுதான் உலகம் என்று நம்மை நிறுத்துகின்றது. ஆனால் நாம் எடுத்திருக்கின்ற பிறப்பு மானுட பிறப்பு. அவை நிறுத்திய இடத்தில் நின்றுவிட்டால் எப்படி முன்னேற்றம் எப்படி கைகூடும்? ஆகையால் நமது முன்னோர்கள் முனைந்தார்கள். அவர்களுடைய முனைப்பு தான் நமக்கு ஞானத்தை தந்தது. நாம் காண்கின்ற இம்மட்டே வாழ்வு கிடையாது, இவ்வளவுதான் படைப்பு என்பதும் கிடையாது, இவ்வளவுதான் உண்மை என்பதும் கிடையாது. இதை கடந்து நாம் அறிய வேண்டியது உண்டு என்று ஆராய்ச்சி துவங்கியது. அந்த ஆராய்ச்சியினுடைய விரிவுதான் இறை தத்துவம். இறை தத்துவம் மடமே அல்ல. இறை தத்துவம் அச்சத்தினால் எழுந்த நம்பிக்கை அல்ல. இறை தத்துவம் ஆராய்ச்சியின் முடிவாகும். அவன் அஞ்சுவதாக இருந்தால் பூதத்திற்கே அஞ்சியிருப்பான் தானே. அவன் ஏன் கண்ணால் காணாத கருத்தினால் உணரத்தக்க இறையை கொண்டாடினான்? கண்களில் காண இயலாத இறை தத்துவத்தை ஏன் கொண்டாடினான்? இந்த பூதங்களை ஊடுருவி கொண்டு இவற்றையெல்லாம் இயக்க வல்ல ஒன்று இருக்கின்றது என்று நம்பினான். அதை உணர உணர இவற்றினுடைய ஆற்றல் மட்டுப்பட்டு போகும், இவற்றினுடைய அச்சுறுத்தலும் மட்டுப்பட்டு போகும். திருமூலர் அழகாக பாடி வைத்திருக்கின்றார். மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தின் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தது பார்முதற் பூதம், பரத்தின் மறைந்தது பார்முதற் பூதமே என்று. நமக்கு தெளிவான காட்சி வேண்டும், சரியாக பார்க்கின்ற திறம் வேண்டும். ஒரு யானையினுடைய வடிவம் மரத்தினால் செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றது. நான் அதை மரமாக காண்கின்ற பொழுது யானையாக அதை நான் கொண்டாட மாட்டேன். ஆனால் தொலைவிலிருந்து பார்த்த ஒருவர் அதை யானை என்று மருண்டு விட்ட பிறகு அவர் அதை மரமாக உணர மாட்டார். யானையாக கண்டவருக்கு அது யானையாக தெரிகின்றது. அதை மரம் என்று உணர்ந்தவர்களுக்கு அது மரமாக தெரிகின்றது. அது மரம்தான் என்று உணர்ந்த பிறகு அங்கிருந்த யானையை காணும். யானை என்று அதனுடைய தன்மையை நாம் கொண்டாட மாட்டோம். யானையினுடைய தன்மையை கொண்டாட மாட்டோம். எந்த வகை மரம் இது என்று சிந்திப்போம். அப்படித்தான் இந்த பரத்தை மறைத்தது பார்முதற் பூதம். இறை தத்துவத்தை மறைத்துக் கொண்டிருப்பது எது? இந்த பஞ்சபூதங்கள்.
நாம் அவ்வளவே நின்றுவிட்டால் அவ்வளவே அறிவோம். ஆம், ஐந்து பூதங்களினால் ஆகிய உலகம் அத்தோடுதான் முடிந்து விடுகின்றன. இனி உயிர் தத்துவத்தையும் கூட நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் பரதத்துவத்தை அறிந்தவர்களுக்கு இந்த பூதங்கள் ஏதும் இல்லை, இந்த பஞ்சபூதங்கள் ஏதும் இல்லை, அத்தனையும் இறை தத்துவம். அதனால் தான் கங்கையை கண்டால் வழிபடுகிறார்கள். தன்னுடைய செல்வங்களையும் கங்கைக்கு ஒருவன் சமர்ப்பிக்க ஒரு ஆஸ்திகன் தயாராக இருப்பான். மண்ணை கண்டாலும் மரியாதை ஏற்படுகின்றது. காரணம், மண்ணை காணவில்லை, அங்கு மகேசனை காண்கின்றான். விண்ணை கண்டாலும் கைகூப்பி தொழுகின்றான். திசை பார்த்து நமது தோழர்களும் தொழுகிறார்கள் தாமே. எங்கும் இறை தத்துவத்தை கண்டுவிட்டால் இந்த பூதங்கள் மறைந்து போகும். நாம் காண்கின்ற காட்சி அனைத்திலும் இறையை காண ஆரம்பித்தால் மற்றவை மறைந்து போய்விடும். நாம் இந்த மாயையை காண ஆரம்பித்தால் பரதத்துவத்தை மறந்து போவோம். அவ்வளவுதான். நமது நாட்டம் என்ன, நமது தேடல் என்ன என்பதுதான் நமது வாழ்வாக அமைகின்றது. உண்டென்பவர்களுக்கு உண்டு, இல்லை என்பவர்களுக்கு இல்லை. எப்படி? இப்படித்தான். நாம் கண்ட விதம் எப்படியோ அப்படித்தான். இறை சிந்தனையுடன் அனைத்தையும் காண கற்றால் இறையை தவிர வேறு எதையுமே காண முடியாது. இதனால் என்ன லாபம் நமக்கு? இறையை தவிர வேற எதையும் காணவில்லை என்பதனால் உலகியலை இழந்து விடுவோமா? இந்த உலகியலில் பெற வேண்டிய செல்வாக்கை, செல்வங்களை, நமது பேர்களை எல்லாம் இழந்து விடுவோமா என்றால் இல்லை. சிறப்பு என்னவென்றால், நீங்கள் இல்லை என்று வரட்டுவாதம் செய்வதை காட்டிலும் உண்டு என்று கொள்வதில், உண்டு என்று உயர்ந்த நோக்குடன் இந்த உலகை பார்ப்பதில் மிகப்பெரிய லாபம் இருக்கின்றது. என்ன லாபம்? எங்கும் இறை தத்துவம் இருக்கின்றது என்பதை நாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டால் இங்கு உயர்வு தாழ்வு இருக்காது. இங்கு லாப நட்டமும் கூட பெரிதாக தோன்றாது. எதை எங்கு இழக்கின்றோம்? எல்லாமே பயனுள்ள காரியங்களாகத்தான் தோன்றும். இங்கு எடுப்பவன் கொடுப்பவன் என்பது கூட இருக்காது. இங்கு வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்பது இருக்காது. சமத்துவத்தை, சமதர்மத்தை, அன்பினை, பேரன்பினை நிலைநாட்டி விடலாம். அந்த பேரன்புதான் அடைய வேண்டிய பெரும் பேரு. அந்த பேரன்பே தான் இறைத்தன்மை. அந்த பேரன்பே தான் இறைத்தன்மை. அதை அறியாமையால் தான் மடமையால் கெடுகின்றோம். இந்த மடமையால் தான் பதுக்குகின்றோம். இந்த மடமையால் தான் எனக்கு உரிய செல்வம் என்று பதுக்குகின்றோம். மனிதனுக்கு மனிதன், நாட்டுக்கு நாடு எல்லை வகுத்துக் கொண்டு இடர்படுகின்றோம்.
இணக்கமான சூழலை ஏற்படுத்தவே முடியாது. மிக எளிதாக இறை நம்பிக்கையால் அதை ஏற்படுத்திவிடலாம். தெளிவான அறிவார்ந்த இறை நம்பிக்கையினால் எங்கும் இறை தத்துவம் நிரம்பி நீக்கமர நிரம்பி இருக்கின்றது என்ற தத்துவம் மனிதர்களால் புரிந்து கொள்ளப்படுமானால் அவன் யாரை விரோதிக்க முடியும்? யாரை அவன் துன்புறுத்த முடியும்? யாரை அழித்து அவன் ஆக்கம் பெற முடியும்? இதுதான் ஒன்றாக காண்பதுவே காட்சி என்பது. நம்மை அந்த இறை தத்துவத்தை நோக்கி, சமதர்மத்தை தருகின்ற, பேரன்பை வளர்க்கின்ற இறை தத்துவத்தை நோக்கி அருளாளர்கள் வழிநடத்துகிறார்கள். அனைத்துமே இறைவனுடைய திருவடிகளை தந்துவிடுகின்றன. எல்லாம் இறை சன்னிதானம்தான் என்பதை தான் இந்த இறுதி பாடலும் நமக்கு எடுத்துரைக்கின்றது. திருவெம்பாவையின் 20வது பாடலாக அமைந்திருக்கக்கூடிய பாடலும் நமக்கு எடுத்துரைக்கின்றது. 20 பாடல்களுடன் முற்றுப்பெற வைத்து விடுகின்றார் நமது மாணிக்கவாசகர் பெருந்தகை. போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர். இறைவா, உன்னுடைய திருப்பாதத்தின் மீதான நம்பிக்கையை எங்களுக்கு நீ தந்தருள் என்கின்றார். அந்த நம்பிக்கை வந்துவிட்டால் போதும் தானே, இந்த உலகம் அகிலம் ஈடேறிவிடுமே. எங்களுக்கு உன் பாதத்தை தந்துவிடு, உன்னுடைய பாதத்தின் மீதான நம்பிக்கையை தந்துவிடு, உன்னுடைய இருப்பின் மீதான நம்பிக்கையை தந்துவிடு என்கின்றார். ஏனென்றால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி அதுதான் சாத்தியம் என்று உறுதியாக பாடி வைத்தவர் நமது மாணிக்க வாசகர். இறை அருளை நாடுவதற்கும் இறைவனுடைய அருள் வேண்டும், இறை நாட்டம் பெறுவதற்கும் அவனுடைய அருள் வேண்டும். அவன் என்று ஓரணுவும் அசையாது என்கின்ற பொழுது எனது மனம் இந்த மாயையிலிருந்து விடுபட்டு எங்கும் இறை சாநித்தியத்தையே காண வேண்டுமானால் அதற்கும் இறை கருணை வேண்டும் என்பதை அனுபவத்தில் உணர்ந்த ஞானியாக இருக்கக்கூடிய மாணிக்க வாசகர், இறைவா நீதான் உன்னுடைய திருவடி மீதான பற்றினை நீ ஏற்படுத்த வேண்டும். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர். இந்த பிரபஞ்சத்தின் ஆதியாக இருக்கக்கூடிய உன்னுடைய பாத கமலங்களை எங்களுக்கு நீ தந்தருள், அடைக்கலம், நாங்கள் உன் அடைக்கலம் என்கின்றார். போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், செந்தளிர்கள், செந்தளிர்கள் ஒத்த உன்னுடைய பாதங்களை. ஆக செந்தளிர்களிலும் இறை பாதத்தையே காண முடியும் பாருங்கள். செந்தளிர்களிலும் இறை பாதத்தையே கண்டுவிடலாம். நல்ல மென்மையான மலர்களில், தளிர்களில் எங்கும் இறையை காண கற்று தந்து விடுகின்றார். அந்த வர்ணனையே அப்படித்தான் அமைந்திருக்கின்றது. செந்தளிர்கள், இணை அடிகள், பொற்பாதம், பூங்கடல்கள் போற்றி அருளுக.
இறைவா, இந்த உயிர்களுக்கெல்லாம் ஈரான இறுதி இலக்காக இருக்கக்கூடிய உன்னுடைய இணை அடிகள். இல்லை இல்லை, எனக்கு இறை நம்பிக்கை என்பது கிடையாது, நான் இந்த உலக சுகபோகங்களை அனுபவிக்கத்தான் ஆசைப்படுகின்றேன் என்று கொண்டாலும் கூட அனைத்தையும் கடந்து இறுதியில் அடைய வேண்டிய இலக்காக நாமே உணர வருகின்றோம் இறையடிகளைத்தான். போற்றி அருளுக அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், எல்லா உயிர்களுக்கும் இலக்கான ஈரான இணையடிகள். ஒவ்வொரு உயிரும் தானும் பரதத்துவம் என்பதை உணர வேண்டும். அதுதான் உயிரினுடைய இறுதி இலக்கு. வந்த இடத்தில் கண்ட மாயையில் மயங்கி குழம்பி தான் ஏதோ அற்ப ஜீவராசி என்று முடித்துவிடக் கூடாது. தன்னுடைய இறைத்தன்மையை ஒவ்வொரு உயிரும் அறிய வேண்டும். அதற்கு இறைவா நீதான் கருணை வைக்க வேண்டும். உன்னுடைய அருள்தான் அந்த அந்த கடாட்சத்தை எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றார். பூந்தளிர்கள், இணையடிகள், பூங்கடல்கள், அந்த செந்தளிர்கள், பொன் மலர்கள், அந்த திருவடியை எங்களுக்கு தந்தருள், அவற்றின் மீதான பக்தியை எங்களுக்கு தந்தருள் என்று மன்றாடுகின்றார். இறைவனை காணுகின்ற பொழுது, தரிசனம் காணுகின்ற பொழுதே பாதாதி கேசமாகத்தான் காண்பார்கள். அதுதான் பவித்திரமான தரிசனம். அந்த பாதமே போதுமானது. அந்த பாதத்தை பற்றி கொண்டால் போதுமானது. அந்த சிந்தனை நம்ம சித்தத்தில் ஏற்பட்டால் போதுமானது. எதற்காக திருவுரு அமைத்து வழிபட வேண்டும்? சித்தத்தில் அந்த சிந்தனை ஏற்படுவதற்காக. ஏனென்றால் சித்தம் மிக எளிதாக கலங்கக்கூடியதாக இருக்கின்றது. மாயை ஓயாமல் கல்லெறிந்து கொண்டே இருக்கின்றது. சித்த குளத்தில் நித்தமும் கல்லெறிந்து கொண்டிருக்கின்றது இந்த மாயை. அதை சிவன் பால் செலுத்தினால் மட்டுமே தெளியும். ஆக சிவபாதங்களை பிடித்து கொண்டு நிலை பெற்றிருக்க கற்றுத்தருவதற்காகத்தான் திருவுருவங்கள் அமைத்து வழிபாடு செய்கின்றோம். மற்றபடி இறை இல்லாத இடம் எது? எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற இறைவனுக்கு எத்தனை உருவங்கள் சமைத்து, எத்தனை உருவங்கள் அமைத்து வழிபாடு செய்வது? அப்படியும் முயன்றார்கள். 30 முக்கோடி தேவர்கள் என்றார்கள். விலங்கும் மனித உருவமும் கலந்தாற் போல நரசிம்மம், விநாயகமூர்த்தி இப்படியெல்லாம் அமைத்து பார்த்தார்கள்.
இன்னும் எத்தனை வேண்டுமானாலும் அமைத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் எங்கும் இறை தத்துவம் என்கின்ற பொழுது எல்லா வடிவங்களும் இறை வடிவம் தாமே. அத்தனையும் அந்த பரங்கருணைக்கு சம்மதமும் கூட. எனவே எத்தனை உருவங்கள் வேண்டுமானாலும் படிக்கலாம், எத்தனை நாமங்கள் வேண்டுமானாலும் சொல்லலாம். அறிவுபூர்வமாக உணர்ந்ததை செய்தோமேயானால் எங்கும் அன்பும் நேயமும் உயிர் நேயமும் ஆன்ம நேயமும் பெருகி போரற்ற பூசலற்ற துன்பமற்ற உலகம் உருவாகும். அதை நோக்கி நகர்த்துவதுதான் அருளாளர்கள் செய்கின்ற மிகப்பெரிய அறப்பணி. அந்த பணியை மிக செம்மையாக செய்த நமக்கு இந்த மார்கழியில் சிறந்த தெளிவினை, மன நிறைவினை தந்திருக்கக்கூடிய மாணிக்க வாசகர் தம் திருவடிகளுக்கு நன்றி பாராட்டி, நம்மையும் இறை சிந்தனையில் ஆழ்த்தி கருணை காட்டியிருக்கக்கூடிய இறை திருவருளுக்கும் நன்றி பாராட்டி அமைகின்றோம். நன்றி, வணக்கம்.